ஒளிமயங்கள் விசுதம்மா உந்தானிட புகழ் பாட.
எங்கள் விசுதம்மா உந்தானிட புகழ் பாட.
ஒளிமயங்கள் விசுதம்மா உந்தானிட புகழ் பாட.
ஒளிமயங்கள் விசுதம்மா உந்தானிட புகழ் பாட.
அம்மா உத்தமியாகிய சக்தி மனோன்மணி.
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி.
அவள் உத்தமியாகிய சக்தி மனோன்மணி.
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி.
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி நித்தம் என்ன நீ காத்திடுவாயே.
தலையால தெய்வம் அம்மா துணாக சரியாக அமர்ந்தாயம்மா கையாலே.
பம்பர்களின் வாழ்க்கையினா அம்மா உன்னை மறந்தேன்.
அம்மா உன்னை மறந்தே.
வஞ்சகத்தால் மாறி நின்றேன்.
வந்தர்களின் வாழ்க்கையினா உன்னை மறந்தே. வஞ்சகத்தால் வாடி நின்றே அம்மா வாடி நின்றே.
தெம்பிழந்து சீர்குலந்தே செய்யும் தொழில் மறந்தேன்.
செம்பிழந்து சீர்குலைந்தேன் செய்யும் தொழில் மறந்தேன்.
தெம்பிழந்து சீர்குலந்தே செய்யும் தொழில் மறந்தேன்.
செம்பிழந்து சீர்குலைந்தேன் செய்யும் தொழில் மறந்தேன்.
தேவிய உன்னிரு சேவையா நாடி. அம்மா தேவிய உன்னிரு சேவையா நாடி. தேவிய உன்னிரு சேவையா நாடி பாவி துடிக்கிற கோடான கோடி.
தலையால தெய்வம் அம்மா கல் புதுனாக
அவன் மேல தண்ணி ஊத்து, அவன் மேல.
சரியாக அம்மாத்தாயம்மா கையாலே.
பசவலை ஆட்டுதம்மா
உந்தன் ஆலயத்தில்
Video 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 video.
ஆலயத்தில்
உந்தன் ஆலயத்தில்
ஓசைமணி கேக்குதம்மா.
ஆசவாளை அற்புதம்மா உந்தன் ஆலயத்தில் வசமானி கேக்குதம்மா கேக்குதம்மா.
மாசம் மணக்குதம்மா வாரந்தோறு வெள்ளிக்கிழமை.
கை ஒரு ஒன்று போடுறா. அவர் மட்டும் எடு. அவர் மட்டும் எடு.
மாசம் மணக்குதம்மா வாரந்தோறு வெள்ளிக்கிழமை.
வாரந்தோறு வெள்ளிக்கிழமை
நெசமுத்துலிங்க செந்தமிழ் பாட்டு,
முத்துலிங்க செந்தமிழ் பாட்டு,
நெசமுத்துலிங்க செந்தமிழ் பாட்டு,
முத்துலிங்க செந்தமிழ் பாட்டு,
நெசமுத்துலிங்க செந்தமிழ் பாட்டு, நேரில வந்து வல்வினை ஓட்டு.
கலியால தெய்வம் அம்மா. கட்டின
இங்க வர.
யார் அரசாங்கத்துல தாதி பொண்ணு?
நான் தான். என்ன பார்த்தா தாதி மாதிரி தெரியல, ஒரு பக்கம் தொங்குதான்.
எம்மா அரசாங்கத்துல தாதி பொண்ணு அம்மா மல்லிகா.
அவ போட்டா எங்கேயாவது கொல்லிக்கா
என்ன அடிக்காதியா இருக்கு?
மல்லிகா.
அடியா சித்ரா
அவ ஊர் ஊரா சுத்துறா.
கேட்டுக்கடி காதியா. அடியா ஆராயி,
ஆராயி ஊராயிங்கிறா பாரு.
இது வார வாரம் மாட்டுல, அதாவது சந்தையில மாட்டு சாணிலாம் குமிச்சு வைக்குமா? அதான் இது ஆட்டு சாணி, மாட்டு சாணி.
ஆமா ஆமா, நான் குப்பை குய்யி
போயிட்டனா?
அடியா மேனகா,
மேய புட்டா போறியா?
அடியா சுலோச்சனா,
நீ ஒரு ஒரு பேர் சொல்லி அந்த ஊர்ல உதவ வைக்க பாக்குறாங்க.
எப்பா இதை கொண்டு சுருக்காட்டில் நிறுத்தினா பார்த்துட்டு பயந்து வந்துடணும்.
அடியா அடியாந்திரம்.
அடியாந்தர் தேஞ்சு போய் கிடக்குது பாக்குறியா?
நான் பேரு என்ன அடியா மினி பஸ்.
மினி பஸ் நான் தான் வந்துட்டுமா?
அம்மா வாங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்.
சரி போனால் பார்க்கட்டும்.
ஆ ஆ
ஏண்டி ஊர் உலகத்துல பொம்பளைக்கு நல்லா இருந்தா நல்லா பேர் வச்சுக்கிறாங்க.
ஆ
அதோட உன் பேர் மினி பஸ்.
ஆ பஸ்ஸில் பல விதம்.
என்ன
எஸ்
என்ன முனிப்பு மாதிரி தான் அது. எப்படின்னா டவுன் பஸ் இருக்குது, தனியார் பஸ் இருக்குது, நிறையா பஸ் போகுது.
ஆமா, தனியார் பஸ் இருக்கு. ஆமா,
மினி பஸ் ஏன் சொல்லணும்னு அது கேளு அதுக்கிட்ட.
ஏன் என்ன காரணம் மினி பஸ் சொல்றவன்?
முனி பஸ்ன்னா இப்ப கை, அதான் மினி பஸ்.
ஆ முனி பஸ்ஸா? ஆ mini bus.
எங்க கை காட்டுறாங்களோ அங்கெல்லாம் நிற்கும்.
அங்கெல்லாம் நிற்கும்.
ஓஹோ, ஆமா
அது மாதிரி.
பெரிய பஸ்லாம் உள்ள போகாது.
ஆமா ஆமா.
ஆ
இப்ப இவன் ஊர் நயனார் பக்கம் அனுமந்த குப்பம் இல்லையா?
அனுமந்த குப்பம். ஆ ஆ
அந்த அனுமந்த குப்பத்துக்கு எந்த டவுன் பஸ்ஸா போகுது, அந்த பிரைவேட் பஸ் போதா?
ஆ ஆமா, அதான் அவங்க ரூட்ல ஓடிக்க முடியும்.
அந்த மினி பஸ் தான் போகுது. ஆனா கரெக்டா மினி பஸ் பேர் வச்சுக்கிறான்.
ம் என் ஊர்ல நிக்காத பஸ்
ஆமா, ஒரு எந்த பஸ்ஸாவது உண்டா?
ஒரு பஸ் விடாது நின்றுட்டு தான் போவோம்.
ஏன் மினி பஸ் அவனுக்கு பேர் வச்சாங்க?
ஏண்டி?
ஏன்னு இப்ப டவுன் பஸ் விட்டுருக்குறாங்க.
ஆ சரி.
எதுக்கு?
ஆ
இந்த பொண்டுகளுக்கெல்லாம் பிரி பஸ்.
ஆமா, அதான் மகளிருக்கு இலவசம் கட்டணும்.
அதனால என் பஸ் ஆம்பளைக்கெல்லாம் பிரி.
ஆமா, ஆம்பளைக்கு பிரியா?
ஆமா, ஆனா விட்டு பார்த்தேன், பிரியா விட்டா இவங்க ஏறி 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 போடுறாங்க.
சரி. ஆமா,
பூரா ஏறணுவ.
ஓஹோ சரி.
அதனால ஆ ஆ
ஆம்பளைக்கு ஃப்ரீன்றிய, எந்த அந்த ஆம்பளைங்களுக்கு எப்பேற்பட்ட காசு, எப்பேற்பட்ட ஃப்ரீ?
என் டிக்கெட் வந்து 3 ரேட்டு தான்.
என்ன ரேட்டு? 3 ரேட்டு யாரா இருக்கு?
இந்த வயசு பசங்க இருக்கிறாங்களா,
ஆமா,
என்ன
ஆ இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 100 ரூபா.
ஆ
இதுனா கதை இது எங்களுக்கு 100 ரூபாவா?
வயசு பசங்களுக்கு 100 ரூபா சரி பரவாயில்ல.
நம்ம ஏறி இறங்குனா 100 ரூபா.
ஒரு பஸ்ஸில் வாங்குறேன். இங்கேருந்து நம்ம சங்கராபுரத்துலேருந்து அரியலூர் வரணும்னாலும் 15 ரூபா 30 ரூபான்னு வாங்குறாங்க. திருக்கோவிலூர் போகிற வரையும் பாதி டிக்கெட்டு 14 ரூபா 13 ரூபா 15 ரூபா இங்கே அத்தூர் அது.
ஆ, இது நான் ஸ்டாப் படி நேரா கிளம்புச்சுன்னா இங்க இருந்து கிளம்புவோம்.
ஓஹோ ஆ சரி, இம்மா ரேட்டு சொல்றியா?
எங்க
உன் பஸ் என்னென்ன ரூட்ல ஓடுது?
இப்ப இங்க இருந்து மாரியா கோயில்ல இருந்து என் பஸ் கிளம்புனா நேரா அங்க அத்தூர் ஏரிக்குள்ளே போகும்.
கிளம்பனா அத்தூர் ஏரிக்குள்ள போதா? சரி, அடுத்து எங்க போகுது?
அங்க இருந்து நேரா சந்த மோட்டுக்குள்ள போகும்.
சந்த மாட்டுக்குள்ள போகுது.
அப்புறம் சந்த மோட்டில இருந்து நேரா கரும்பு காட்டுக்குள்ள போகும்.
கரும்பு காட்டுக்குள்ள போகுமா?
கரும்பு காட்டுல இருந்து நேரா குச்சி காட்டுக்குள்ள போகும்.
குச்சி காட்டுக்குள்ள போவோம்.
குச்சி காட்டுல இருந்து நேரா சோள காட்டுக்கு போகும்.
அப்ப இவ பஸ் ஒண்ணும் ஊருக்கு போய் சேர்றதா இருக்குது அம்மா.
ரெண்டு
எல்லாம் குச்சி காட்டுக்கும் சோள காட்டுக்கும் கரும்பு காட்டுக்கும் வயக்காட்டுக்கும் போய் சேர்ற பஸ் ஆட்டுது இவ பஸ்.
ஏன் போகுதுன்னு கேளு.
என்ன காரணம்?
இப்ப ஊருக்கு போறவங்க எல்லாம் ரோட்ல நிப்பாங்க, வேலைக்கு போறவங்க போறாங்க காட்டுல தான் நிப்பாங்க.
ஆமா ஆமா, ஓஹோ,
அதனால நான் போய் காட்டுலயே போய் ஏத்தும்.
காட்டுல போயிட்டு பேசஞ்சரை ஏத்தும்.
ம்
நீ மத்த ஏத்தணும் இப்ப அப்படியே பச்சையா சொல்லக்கூடாத.
ஆ,
இப்ப கூட ஏதோ சேர்த்து சொல்லு. ஏத்தணும்னா அப்புறம் ஏத்துட்டு போறான் அந்த ஊருக்காரனால ஏத்தி விட்டுறானு.
வா, கை எப்படி கட்டுறா பாரு.
ஹாய்
ஏன்னா இந்த செவ்வாய் போல.
எம்மா, சரிடி, அந்த ரேட் சொல்லு.
இருக்குது இந்த ரேட்டு கேட்டியா? இவனுங்களுக்கெல்லாம் 100 ரூபா.
இந்த வயசு பசங்களுக்கு 100 ரூபா, வயசான ஆளுங்களுக்கு
ஆமா, கேவனுங்களுக்கெல்லாம் 500 ரூபா.
எட்டே பாருங்க காவியா. அப்ப ஒருத்தரும் பஸ்ல ஏறாதீங்க அம்மா.
ஆ, இவனுங்களுக்கெல்லாம் சும்மா ஒரு 5 பைசா 10 பைசா.
சரி, சின்ன பசங்களுக்கு பரவாயில்ல. சின்ன பஸ் ஏன், என்ன காரணம்?
ஏன்னு கேளு. இப்ப வயசு பசங்களாம் வருவானுவா, ஏறுனா உடனே சரி நம்மளால முடியலன்னு இறங்கி பண்ணுவான்.
வருவானுவ. ஆ சரி.
இந்த கேவனும் வந்து விடிய விடிய ஏறிக்கிட்டே தான் இருப்பானுவா.
ஏண்டி அம்மா இலக்கார மாடி வயசான கேமரில் பார்த்து அப்படி சொல்றீங்க?
சின்ன பசங்களுக்கெல்லாம் பழக்கம் இல்லை, அதனால அவனுங்களுக்கு ட்ரைனிங்கு.
ஆமா, ஓ பழக்கம் பண்ணி விடுற. சரிம்மா, உன் பஸ் எந்தெந்த ரூட்ல போ?
ஆ, ஆனா ஒண்ணு மசாலாக்காரனுக்கு மட்டும் நான் பிரியா சும்மா இல்ல.
ஏம்மா அப்படின்னாலும் உன் பஸ் போற ரூட்லயே போகட்டும்.
ஆ ஆ, வாங்கம்மா.
அப்படின்னாலும் வாங்க, வணக்கம் ஏம்மா.
வணக்கம்மா. வணக்கம் ஐயா. வீட்டுக்காரனுக்கு நான் பால் கொடுக்கணும், போய் வரேன்.
உள்ள ஜாங்கிட்டா.